ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம கர்நாடகாவில் இருக்காங்க, பீஜாப்பூரில். நம்ம பார்த்துருப்போங்க, நம்ம குஜராத்லேருந்து வேடசந்தூருக்கு காட்டன் பேல் வந்து பதினேழு டன் ஏற்றிட்டு கிளம்புற மாதிரி பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம இந்த ட்ரிப்போட கணக்கு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஊருக்கு போய் நம்ம பெங்களூரில் போய் டீசல் அடிச்சோன்னே கணக்கு முடிக்கும் போது மீதி எவ்வளோன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம அதை பார்க்கலாங்க. இப்போ தான் குளித்தோம் நானும் அப்பாவும். இங்கே ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, நான் இப்போ நான் காட்டுறேன். பீஜாப்பூரில் தமிழ்நாடு ஹோட்டல் ஒன்று இருக்குது, இங்கே தான் குளித்தோம். இப்போ அப்படியே பொறுமையாக கிளம்பலாங்க. இந்த வீடியோவில் வந்துட்டு கணக்கு வீடியோ. அடுத்தது வந்து ஊருக்கு போனால் தெரியும் நான் இறக்க போகிறேன்னா வேடசந்தூர் இல்லை அப்பா போகிறாருன்னு சொல்லிட்டு அங்கே போய் தான் நம்ம தெரியும். அப்புறம் பார்க்கலாங்க. நம்ம மைலேஜ் வந்து எனக்கு தெரிஞ்சு ட்ராப் ஆக வாய்ப்பு இருக்குங்க. அட்லீஸ்ட் ஒன் பாயிண்ட் drop ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பெத்து ஃபாரஸ்ட்டில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் பிளாக் ஆகி போச்சு. அதில் வந்து ஃபஸ்ட் கியர் போட்டு போட்டு தாங்க மூவ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். அடுத்தது மகாராஷ்டிராவில் ரோடு சுத்தமாக இல்லைங்க. எல்லாம் அங்கங்கே மறுபடியும் புதுசாக ரோடு போட்டது எல்லாம் டேமேஜ் ஆகி போச்சுங்க. குழியில் விட்டு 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 மறுபடியும் கியரை மாற்றி வண்டி மட்டும் வாய் இருந்துச்சுன்னா நான் ஆளை விட்றா சாமி, மகாராஷ்டிராவில் மட்டும் தயவு செஞ்சு பறந்து போயிரு அப்படிங்கிற மாதிரி வண்டி சொல்லிடுங்க வாய் இருந்துச்சுன்னா. அந்த மாதிரி இப்போ அது ஸ்டார்டிங்லேங்க என்ன போக போக ரோடு சுத்தமாக ஃபினிஷ் ஆகி போயிருங்க மகாராஷ்டிராவில். அதனால் பார்க்கலாங்க கணக்கில் வந்து எவ்வளோ மீதி ஆகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த ஹோட்டலில் தாங்க குளித்தோம். நெல்லை தங்கம் ஹோட்டல்னு போட்டிருக்கு பாருங்க.
காட்டிங்களா? வந்துருச்சு வந்துருச்சு.
இங்கே பாருங்க, கரெக்டாக ஒரு ஆணி ஏறி இருக்கு.
ஆ, நல்ல வேலை.
பஞ்சர் இருக்காதுல்லங்கப்பா?
ஆ,
இரும்பு தண்ணி விட்டு பார்த்துக்கலாமா? நல்ல வேலைங்க, பஞ்சர் கிடையாது. இன்னைக்கு மட்டுமே இந்த மாதிரி மூணு ஏறிடுச்சுங்க சின்ன சின்னதாக. ஆனால் எலி பஞ்சர் இல்லை. எல்லாம் மழை பெஞ்சுங்க பாருங்க மேலே எப்படி ஆகி போச்சுன்னு. இந்த டைம் வாட்டர் வாஷ் பண்ணலாமாங்கப்பா?
வாட்டர் வாஷ் பண்ணிடுவோம்.
ஆ, இப்போ ஆல்மட்டிக்கு முன்னாடிங்க நிடகுண்டிங்கிற ஊருக்கு வந்தாச்சு. பார்த்துருப்பீங்க, மழை வர மாதிரி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது இங்கே வெதர். இப்போ முன்னாடி போயிட்டுங்க தயிர் வாங்கிட்டு வருவோங்க மதியம் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம அப்பா இன்னைக்கு என்ன வண்டியில் குழம்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறத பா பார்க்கலாங்க. நம்ம அப்பா தாங்க போய் தயிர் வாங்கிட்டு வர போறாரு. பா தயிருக்கு கன்னடத்தில் என்னன்னு தெரியுமில்லங்கப்பா?
ம், மசரு மசரு தானே
மசுறு இல்லைங்கப்பா, மொசரு.
மசுரா? நான் வேணாம், நான் ஹிந்திலே சொல்லிக்கிறேன்.
ஆ சரி, நான் வரேங்கப்பா.
ஒன்றும் வேணாம்.
போய் என்ன அவன்கிட்ட போய் பேங்க்ல என்ன சலான் எழுதி கொடுத்து பணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
மொசரு மொசருன்னு சொல்லுங்கப்பா. மொச மொசரு ஆ மொசரு.
முசு முசுறு முசுறு
ஆ
மிளகா பச்சி
அப்பா வந்துட்டாருங்க. ஆ மிளகா பச்சிங்கப்பா.
சுட சுட போட்டுட்டு இருக்க போட்டு புழு போட்டா ஒரு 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 ட்ரிப்புக்கு நூறு நூறு பச்சி போடுவாங்க.
அது இங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டு செட் ஆயிருக்குங்கப்பா. நான் புதுசாக வாங்கினோம்னு நீங்கள் நடுவு டப்பா தான் தூக்கிட்டு இருக்கணும். அப்புறம் காடு காடா. இங்கே பாருங்க, நம்ம அப்பா வந்து உருளைக்கிழங்கு தக்காளி ரெண்டையும் போட்டு உக்காளின்னு ஒரு குழம்பு வச்சிருக்காருங்க. எதை சாப்பிட்டாலும் இனிக்குது. நல்லா வாங்க இருக்குது குழம்பு, எதை சாப்பிட்டாலும் இனிக்குதுங்கப்பா.
உன் பாவம்னு நான் டெய்லி சோறாக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன். நீ இன்னும் இன்னும் பேச, நீ இதுக்கு மேலேயும் பேசுவ. ஆ இல்லை, அதான் அதான் டெய்லி இப்படி உனக்கு சோறாக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறோம்னா அப்புறம் நீ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருப்ப, அது சரியில்லை இது சரியில்லைன்னு.
நிஜமாக தான்ப்பா சொல்கிறேன்.
இனிமேல் இந்த சொல்கிற வேலையில இனிமேல் வச்சுக்கிற வேலையில வச்சுக்க வேண்டாம். வச்சுக்கிற வேலையில நீயே சோறாக்கி நீயே குழம்பு வச்சுக்க.
எதை வேணால் சொல்லுங்கப்பா, சோறு மட்டும் நாக்கு சொல்லாதீங்க, அது நமக்கு வராது.
அப்புறம் இல்லை மாதிரி என்ன எப்படி இருந்தாலும் நீ தான் சாப்பிடணும், எதுவும் கே சொல்லக்கூடாது.
சரி, நீங்கள் சோற்றுல வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி குடிச்சா கூட நான் குடிச்சுக்கிறேங்கப்பா.
ம் சரி ரைட்டு.
ஆனால் சோறு மட்டும் ஆக்க சொல்லாதீங்க. இந்தாங்க இந்த உக்காளி போடுங்க, சாப்பிடுவோம் உக்காளி
பேர் வைக்கிற உக்காளின்னு.
குழம்பு. இதுக்கு புது குழம்பு, இது வந்து உக்காளிங்க குழம்பு பேர். இதுக்கு வந்து நான் தனியாக நம்ம அப்பாட்ட சொல்லி எப்படி செய்கிறேன்னு சொல்லி இந்த உக்காளி குழம்பு ஒரு டைம் நம்ம ஒரு பிளாக் போடுவோம். ஒஸ்பேட் தாண்டி வந்தாச்சுங்க. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக மழை வர மாதிரி இருக்குது.
சரி,
ரைட் சைடில் பாருங்கள், மணி ஏழாகுதுங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னமோ நைட்டு ஏழாகுது, ஏதோ காலைல ஏழு மாதிரி இருக்குங்க இப்போ பார்த்தா.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ நானும் நைட் நேரம் எதுவும் பிடிச்சிட்டானா தப்பாக போயிருப்பேன். ஆ படிக்காசில் பிடிச்சிருக்கோம்.
பெங்களூர் வந்தாச்சுங்க. முன்னாடி அந்த விண்டு மில் அந்த பிளேடு எதிர் போகிறாங்கன்னா நம்மளை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக கூப்பிட்டு போயிட்டுருக்காருங்க. நைஸ் ரோடு தாண்டி பெங்களூருக்குள்ளே இறங்குறோம்லாங்க.
அந்த வீடு பின்னாடி வீடு வந்து திரும்ப திரும்ப ஆட்டோமேட்டிக் திரும்புவாங்களா? அந்த ரிமோட் மாதிரி ஆ டயருக்கு மாதிரி அப்படி போய் திரும்பி திரும்பிக்குது. அதுதான் கேட்குறேங்க. அது வந்து நம்ம லெஃப்ட் போது அப்போ வந்து இதுல வேற மாதிரி அது ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல எப்படி திரும்ப திரும்புவாங்க.
கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ டோல்கேட் வரைக்குமே இருக்குங்க பிளாக்கு.
அதான் அதான் என்ன இப்படி தான் ரைட்டு தான்.
டீசல் அடிச்சாச்சுங்க. நம்ம ஊருக்கு போயிட்டு யார் அப்புறம் லோடு இறக்க போகிறாங்கன்னு பார்த்துட்டு அந்த கணக்கு பார்க்கலாங்க. இப்போ ராசிபுரம் பக்கம் வந்தாச்சுங்க. குஜராத்தில் மழை, அடுத்ததுங்க மகாராஷ்டிராலையும் மழைங்க, கர்நாடகாவிலையும் மழை. இங்கே வந்து பாருங்க நம்ம ஊர்லேயும் மழை வர மாதிரி இருக்குது. பா தெக்க நீங்கள் போறீங்களா நான் போட்டா?
ஆ நான் போகிறேன்.
மணி இப்போ பத்தாவது சி பத்தாவதுங்கிற எட்டாவதுங்க. போகிறதுக்கு எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி பக்கம் ஆயிரும்.
ஆ ஆ நீ மெதுவாக போயிட்டே இருக்கிற.
ஆ ஆ
ஆ
ஆ சரிங்கப்பா. அப்பா போகிறாருங்க. வேடச்சந்தூர் போய் இறக்கிட்டு மறுபடியும் பட்டாசு ஏற்றிட்டு வந்துடுவார். நம்ம கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க, அதனால் அதை பார்க்கலான்ட்டு இந்த ட்ரிப்பு போனோம்னா மறுபடியும் ஒரு ரெண்டு ட்ரிப் மூணு ட்ரிப் நாம சிவகாசி போய்க்கலாம். நம்ம அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சரி போய்ட்டுறேங்கப்பா.
ஆ சரி போயிட்டு வா, பார்த்து போ.
சரி போயிட்டு ஃபோன் பண்ணுங்கப்பா.
ஆ சரி.
வாங்க அந்த கணக்கை பார்ப்போம். நம்ம வந்துங்க சிவகாசியிலிருந்து அகமதாபாத்துக்கு பட்டாசு லோடு ஏற்றிருந்தாங்க. வாடகை வந்து எழுபத்தாறாயிரம். அதில் டிரைவர் படி வந்துங்க நம்ம அந்த பதினாறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுங்க, அதை சொல்லியிருப்பேன். ஒரு லட்சத்துக்கு வந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து டிரைவர் படி அப்படின்ட்டு. அதில் வந்து ரெண்டு பைசா வந்து கமிஷன் போயிருங்க டிரைவருக்கு. அப்படின்னா பதினாலு புள்ளி அஞ்சுங்க அந்த கணக்கு வரும். டிரைவர் படி வந்துங்க பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது. லோடிங் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுங்க. அப்புறம் அன்லோடிங் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு. க்ரீஸ் அடிச்சதுங்க போகும்போது வந்து பார்த்தா இரநூறுவாய்க்கு ஃபுல்லாகவே கட்டு சப் ஆக்சல் எல்லாத்துக்கும் அடித்தது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பது ரூபா வந்து வெறும் ஜாயிண்ட்டுக்கு மட்டும் அடித்ததுங்க, மகாராஷ்டிராவில் அடித்தோம். அடுத்தது வந்து பார்த்தா ஆர்டிஓ செலவு வந்து பார்த்திங்கன்னாங்க தமிழ்நாடு வந்து ஒசூர் ஆர்டிஓ வந்து ஒரு இரநூறுங்க. அத்திப்பள்ளி ஆர்டிஓ வந்து மூவாயிரங்க, பெங்களூர் அத்திப்பள்ளி கர்நாடகா பார்டரு. அடுத்தது ஜல்கிங்க, அங்கே மகாராஷ்டிரா அந்த பார்டரு பார்த்துருப்பீங்க, அது ஒரு எட்நூறுங்க. அப்புறம் மகாராஷ்டிரா சோலாப்பூர் வந்து ஐநூறுரூவாங்க ஆர்டிஓ ப்ளஸ் இர இரநூத்தி இருபது வந்து இந்த இடக்காசு. அடுத்தது பெத்து ஆர்டிஓ வந்துங்க ஒரு எட்நூறுவாங்க. மொத்தம் இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து இருபத்தி நாலாயிரத்தி பத்து ரூபாங்க. எது இந்த சிவகாசியிலிருந்து நம்ம அகமதாபாத் போனாலுங்க இதோட செலவு. அடுத்தது பார்த்துருப்பாங்க நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம மறுபடியும் பாண்டிச்சேரி அகமதாபாத்லேருந்து பாண்டிச்சேரிக்கு லோடு செட் பண்ணிங்க. அது அந்த பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டிக்கு போகிறதுங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி டன்னுங்க. அது வந்து ஹைட் வரும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்துட்டு அது லோடு கேன்சல் பண்ணிட்டோம். அதுக்கு வந்து வாடகை டன்னுக்கு நாலாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாங்க. இருபத்தஞ்சி டன்னா ஒன்று பதினெட்டு சில்லற வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அதுக்கு இதுக்குமே பதினேழாயிரம் டிஃப்ரென்ஸுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரோஜ்லேருந்து வேடச்சந்தூருக்கு லோடு எடுத்திருந்தோங்க. வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபா. காட்டன் பேலு பதினேழு டன்னுங்க. இப்போ நம்ம இருபத்தஞ்சி ஏற்றிருந்தோம்னா இருபத்தஞ்சுக்கும் பதினேழுக்கும் எட்டு டன் வித்தியாசம் இருக்குங்க.
அதில் வந்து பார்த்தோம்னா நான் கடைசியாக சொல்கிறேன் பாருங்கள், வண்டி மீதியெல்லாம் பார்த்துட்டு. அதில் டிரைவர் படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்க. அடுத்தது லோடிங் வந்து பார்த்தோம்னா ஆயிரரூவாங்க பேலுக்கு. ஆயிரரூவானா எப்படின்னா ஒரு எட்நூறுரூவா வந்து லோடிங் சார்ஜுங்க, நூறுரூவா வந்து பாய் கட்டுறதுக்கு, அடுத்து ஒரு நூறுரூவா வந்து இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸும் உள்ளே கம்பல்சரி வாங்கிட்டு போகணுங்க, அது வந்து வெளியே வாங்கணும். அடுத்தது அன்லோடிங் வந்து ஆயிரத்தி ஐநூறுங்க, ப்ளஸ்ஸு நூறுரூவா டீ காசு. பாய் வந்து அப்பா கூட சேர்ந்து ஒருத்தர் மடிச்சதுனால அவருக்கு ஒரு நூறுரூவா சேர்த்தி. அப்புறம் அப்பா சொன்னாருங்க, அங்கே வே வேடசந்தூர் போயிட்டு ஃபோன் பண்ணி சொன்னார். அடுத்தது க்ரீஸ் வந்து அதே மாதிரி தாங்க, இரநூறுவாய்க்கு வந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு ஒரு ஐம்பது ரூபா மறுபடியும் ஜாயிண்ட்டுக்கு மட்டும் அடித்தோம். நம்ம கேமராவுக்கு ரீசார்ஜ் பண்ணது வந்து இரநூறுவாய்க்கு பண்ணியிருக்குங்க. அது வந்து அந்த ஒன் ஜிபி பிளான் அது போட்டிருக்கோம். அடுத்தது பார்க்கிங் வந்துங்க நம்ம பார்த்துருப்போங்க, மொத்தம் மூணு இடத்துல நைட்டு பார்க் பண்ண வண்டியை. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நாற்பது நாற்பது, ஒரு இடத்துல முப்பது ரூபாங்க, மொத்தம் அது ஒரு நூற்றி பத்து ரூபா. அடுத்தது ஆர்டிஓ செலவு வந்து பார்த்தீங்கன்னா பேலுக்கு வந்து எட்நூறுவாங்க. மகாராஷ்டிரா வந்து பெர்த் ஆர்டிஓ வந்து பேலுக்கு வந்து எட்நூறுரூவா. சோலாப்பூர் வந்து அதுதாங்க ஐநூறு ப்ளஸ் ஒரு இரநூத்தி இருபது ரூபா அந்த இடக்காசுங்க. அடுத்தது கர்நாடகா வந்து ஜல்கி ஆர்டிஓ வந்து எட்நூறுங்க. அடுத்தது இந்த கொப்பல் ஆர்டிஓ வந்து ஒரு முந்நூறுங்க. ஹொஸ்பேட் ஆர்டிஓ ஒரு முந்நூறு, சித்ரதுர்கா ஆர்டிஓ ஒரு முந்நூறுங்க. அதிசயமாக தாவணிக்கரையும் நிலமங்கலம் இல்லை. அப்போ தான் எங்களுக்கு ஃபேமிலியோட ஞாபகம் வந்துருச்சாட்டுருக்குங்க, வீட்டுக்கு போயிருப்பாங்க போல். அடுத்தது ஒசூர் ஆர்டிஓ வந்து ஒரு இரநூறுங்க. இதோட செலவு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டோட செலவுமே எழுதியாச்சுங்க. நம்ம சிவகாசிலேருந்து அகமதாபாத் போனதும், பரோஜ்லேருந்து மறுபடியும் அகமதாபாத்லேருந்து கேடா வந்து கேடாவில் லோடு ஏற்ற முடியாமல் மறுபடியும் அங்கேருந்து பரோஜ் வந்து வேடசந்தூருக்கு ஏற்றுன மாதிரி இது ரெண்டும் அதோட செ செலவு கணக்குங்க. ஃபாஸ்டேக் வந்து இங்கே போட்டிருக்குங்க. ஒட்டுக்கா வந்து பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி மூணாயிரங்க ஃபாஸ்டேக் வந்து. அடுத்தது டோட்டல் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணுங்க. சிவகாசிலேருந்து அகமதாபாத் போயிட்டு மறுபடியும் அகமதாபாத்லேருந்து நம்ம வேடசந்தூர் வந்தது. மொத்தம் லிட்ரு வந்து பார்த்தோம் தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு லிட்ரு பிடிச்சிருக்குங்க. மைலேஜ் இந்த கிலோமீட்டரில் வந்து நம்ம டீசலை டிவைட் பண்ணோம்னா நமக்கு வரதான் மைலேஜுங்க. ஃபோர் பாயிண்ட் த்ரீ மைலேஜ் வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம்னாங்க டீசல் ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா எண்பத்தி ஆறு ரூபா இருந்துச்சுங்க. லாஸ்ட் ட்ரிப்பு பார்த்துருப்போம். இப்போ வந்து எண்பத்தொம்போது ரூபாங்க. இப்போ அந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு லிட்டரு இன்ட்டு எண்பத்தொம்போது போட்டோம்னா இதே எண்பத்தாறாயிரங்க. நமக்கு இதுலேயே பார்த்தீங்கன்னா ட்ரிப்புக்கு மூவாயிரரூவா போச்சுங்க. மொத்தம் ட்ரிப்பு டேஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு நாளுங்க. இப்போ மொத்த வாடகை வந்து பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எழுபத்தேழாயிரம். இதில் டோட்டல் செலவு, அதாவது இந்த டீசல் செலவு, இந்த ஃபாஸ்டேக் ஆட் பண்ணுறது, அடுத்தது இந்த பட்டாசு செலவுங்க, அது பேல் செலவு, இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணோம்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றம்பத்தஞ்சு ரூபாங்க. இப்போ அந்த மொத்த வாடகையில் இதை கழிச்சோம்னா நமக்கு வண்டி மீதி வந்து இருபதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாங்க. இவ்வளோதாங்க மீதி. ரொம்ப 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 கம்மிங்க இது. அதாவது இப்படியெல்லாம் ஓட்டினா என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அடுத்தது வந்து இப்போ வந்து இதில் இதே நமக்கு மைலேஜாக இன்னும் ட்ராப் ஆச்சுன்னு வைங்களேன், இதில் இன்னும் அப்படியே குறைஞ்சிருங்க வண்டி மீதியில். நமக்கு வந்து இதில் ஒரு எண்பத்தாறுரூவா இருந்ததுன்னா கூட ஒரு மூவாயிரரூவா சேர்த்து மீதியாக இருக்குங்க. இதில் ஒரு இருபத்தி மூவாயிரத்தி சில்லற வந்திருக்கும். டீசல் ரேட் ஏறுனால பாருங்கள், டீசல் ரேட் ஏறுச்சுன்னா எப்படி மீதி குறையுது பார்த்தீங்களா. அடுத்தது அது இல்லாமங்க நம்ம இங்கே பாருங்கள், ஒரு லட்சத்தி ஆயிரரூவா வாடகைங்களா. இதில் வந்துட்டு நமக்கு பாண்டிச்சேரி போனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இதை ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் சில்லற, ஒரு பதினேழாயிரம் சேர்த்துருக்குங்க. அது ஏற்றிருந்தோம்னா நமக்கு எப்படி இருந்தாலும் நம்ம பாண்டிச்சேரி போகிறதுக்குள்ளே ஒரு ஆறாயிரரூவா டீசல் சேர்த்து போகுங்க. ஒரு ஆறாயிரரூவா போச்சுனாலும் அது ஹைட் வந்ததுனால நம்ம இன்கேஸ் அது லோடு வந்து சரிஞ்சிடும் ஏற்றலை. இன்கேஸ் சரியாத மாதிரி ஏற்றி இருந்தோம்னா குஜராத் ஒரு ரெண்டாயிரம் கேஸ் போடணுங்க ஹைட் கேஸு, கர்நாடகாவில் ஒரு ரெண்டாயிரம் ஹைட் கேஸ் போடணும். இதுலேயே வந்து பார்த்தோம்னா நமக்கு எவ்வளோ ஆச்சுங்க, நாலாயிரரூவா போயிருங்களா. நாலாயிரரூவா போச்சுன்னா டீசல் ஒரு ஆறாயிரங்க. இப்போ இதில் ஒரு பத்தாயிரம் போயிடும். நமக்கு பதினஞ்சாயிரம் அதிகம் இருந்துச்சுங்க. ஒரு பத்தாயிரம் போச்சுன்னா ஒரு ஏழாயிரம் இருந்திருக்கும். அந்த ஏழாயிரம் வந்து இதில் போட்டோம்னாங்க ஒரு இருபது சில்லற, ஒரு இருபத்தி ஏழு சில்லற மீதியாக இருக்குங்க. ஆனால் நம்ம பேரில் அகமதாபாத்லேருந்து ஏற்ற முடியல. இனி வந்து முடிஞ்ச அளவுக்குங்க எங்கே அன்லோட் பண்ணுறோமோ அங்கேருந்து ஏற்றிடலாங்க. நமக்கு வந்து இப்போ பதினேழு டன்னு கணக்கு வச்சாலும் இப்போ அது ஒரு இருபத்தஞ்சி டன்னுங்க. நமக்கு வந்து அதில் டயர் தேய்மானம் கொஞ்சம் கம்மி. அந்த பெத்தில் வந்து சொன்னாலுங்க கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பிளாக் ஆகி போச்சு. அடுத்தது நாசிக்கில் ஒரு மணி நேரம் பிளாக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு கியர் போ போட்டு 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 அதுலேயே டீசல் இழுத்துருக்கு இருபத்தஞ்சு டன்னாக இருந்தாலும். இப்போ நான் இன்னொரு சிசிடிவி கேமரா ஒன்று போடுற பாருங்க. நான் அது இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தேன். அதில் எப்படி சொல்கிறதுங்க, ஒரு நூறுக்கு ஒரு பத்து பேர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை ரொம்ப ரேஷ் ட்ரைவ் பண்ணுறேன், பெண்ணில் யாராவது சைடு எடுப்பாங்களா அப்படின்னு. அதுக்கான விளக்கத்தை நான் சொல்கிறேங்க. அது வந்து அந்த பெத்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதுலேயும் நான் போட்டிருப்பேன். பெத்து நேச்சர் கவர் பண்ணும்போது நான் கடைசியாக பிளாக் ஆகி இதான மாதிரி நான் இப்போ அதை சொல்கிறேன் பாருங்கள், அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை வச்சு.
இப்போ வந்துங்க நம்ம கீழே பெத்தில் வந்து பிளாக் ஆகிட்டு மேடு ஏறிட்டு இருக்குங்க. இது வந்து ஒரு தொப்பூர் மாதிரி ஒரு சின்ன மேடு தான். ஏறும்போதுங்க நம்மளுக்கு வந்து பதினேழு டன்னுங்க. அதனால் வண்டி வந்து செகண்ட் கியர்லேயே ஏறுங்க, கொஞ்சம் அசால்ட்டாக ஏறும். அதனால் இந்த டர்னிங்கில் வந்துட்டுங்க அப்பா வந்து எந்திரிச்சு கைட் பண்ணார். அப்பா உட்காந்துருக்கும் போது பார்த்தா லெஃப்ட் சைடில் எல்லாமே விசிபிள் ஆகுங்க, ஆப்போசிட்டில் வண்டி வருதா இல்லையான்னு. இப்போ அந்த வண்டி வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் மேலே ஒரு போலீஸ் இருந்து நிறுத்திட்டாருங்க வண்டியை. அதுக்கப்புறம் அப்பா வந்து லெஃப்ட் சைடில் வண்டியை பார்த்து போக சொன்னார். எனக்கும் கொஞ்சம் விசிபிள் ஆச்சு. அதனால தான் டக்கு டக்குன்னு சைடு எடுத்து போனாங்க. ஏன்னா இந்த இங்கே போகிற வண்டி எல்லாமே கொஞ்சம் அந்த டன்னுக்கு உண்டான கெப்பாசிட்டி கொடுக்க வண்டிங்க. அதனால் ஃபுல்லாக ஏற்றிட்டு போனாங்க. இவங்க பின்னாடி தான் கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த மூணு வண்டி எனக்கு முன்னாடி போன வண்டி பின்னாடி தான் நான் வந்துட்டு இருந்தேன். அப்புறம் மேலே போலீஸ் வந்துங்க ஒரு இருபது வண்டி விட் மேலேருந்து கீழே விட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு இருபது வண்டி மேலே போக விட்டாங்க. அதனால தான் நான் சைடு எடுத்து மேலே போனது. அப்பா வந்து அதனால தான் சைடு எடுத்து போக சொன்னாருங்க. அப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்க இன்னொரு வண்டி போயிட்டுருக்கு, அதே அதனால தாங்க சைடு எடுத்து போனேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வண்டியே வராது.
நான் போகிற வரைக்குமே வண்டியே வராதுங்க. பெத்தில் பிளாக் ஆகி பிளாக் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், இந்த மாதிரி தாங்க போலீஸு வந்து வண்டியை நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டால் தான் கொஞ்சம் அந்த பிளாக் கிளியர் பண்ண முடியும். இதில் வந்துட்டு என்ன, அதில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, பெண்ணில் ஓவர்டேக் எடுக்கிறீங்க, யார் உங்களுக்கு டிரைவிங் சொல்லி கொடுத்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு சில பேர். நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் யாரையும் இந்த மாதிரி ரேஷ் டிரைவிங், அதாவது இந்த மாதிரிங்க அந்த ஓட்ட சொல்லிலாம் நான் யாருக்கும் எதுக்குமே சொல்லியிருக்க மாட்டேன். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம அப்படி தாங்க போய் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பின்னாடியே நம்ம ரொம்ப தூரம் போக முடியாதுங்க. வண்டி வழியும் தெரிஞ்சால் நம்ம பாட்டு ஏறி போயிட்டே இருக்கலாம். இதில் மோஸ்ட்லி ஹேர்பின் பெண்ட் அதிகமாக இருக்காதுங்க. அப்படி இருந்தாலும் அதில் ரெண்டு வண்டி பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம ஊட்டி இந்த கொடைக்கானல் மாதிரி ஒரு வண்டி மே மேட்டில் நிற்கிற வண்டி வந்து நின்று இப்படி விடுற மாதிரி அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க இப்போ உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு வண்டி பிளாக் ஆகி கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் பிளாக் ஆகி போச்சுங்க அங்கே பெத்தில். அதனால தான் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக அந்த டைம் கிடைக்கும் போது நம்ம சைடு எடுத்து சைடு எடுத்து போயிட்டே இருக்கணுங்க. பின்னாடியே வந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா திடீர்னு அவங்க நிறுத்திட்டாங்கன்னா அவங்க வண்டி ரிவர்ஸ் விட்டாங்கன்னா வந்து நம்மளோட கேபினில் டச் ஆகிற வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்பா உட்காந்து கைட் பண்ணிட்டே இருந்தார். நானும் கியரை மாற்றி மாற்றி டக்கு டக்குன்னு போயிட்டே தாங்க இருந்தேன். இப்போ உங்களுக்கு அந்த ரிப்பேர் ஆன வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இப்போ லெஃப்ட் சைடில் அதை காட்டுறேன் பாருங்கள். நான் அது இல்லாமல் அந்த ஷார்ட்ஸ் போட்டதுக்கப்புறங்க இன்னொரு ஷார்ட்ஸ் வந்து தெளிவாகவும் போட்டுட்டேன். இந்த மாதிரி வண்டி வராதனால தான் நான் ஓவர்டேக் எடுத்து போனேன் அப்படிங்கிறது. அப்பயும் ஒரு சில பேர்லாம் புரிஞ்சுக்காமல் கமெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. அதெல்லாம் கண்டுக்கூடாதுங்க. அந்த நெகட்டிவ்லாம் இக்னோர் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த இப்போ பாருங்கள், அந்த ரைட் சைடில் வந்துட்டு ஒரு போலீஸ் நிற்பார் பாருங்கள். நான் நிற்கிறாரு பாருங்கள் ரைட்டில். ஏன்னாங்க இப்போ வந்து இதில் கீழே வர வண்டியை பிளாக் பண்ணால் போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக வண்டி மேலே வந்துட்டுருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இருபது வண்டி விட்டால் போதுங்க, அந்த இடத்துல வந்து நின்று அப்படி தாங்க பிளாக் கிளியர் பண்ண முடியும். இங்கே லெஃப்ட் சைடில் ஒரு வண்டி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் சைடு எடுக்கிறேன் பாருங்கள். இந்த வண்டி தாங்க, இந்த ஒரு வண்டினால தான் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் பிளாக் ஆகி போச்சுங்க பெத்து ஃபாரஸ்ட்டில். இப்போ உங்களுக்கு நான் அப்படியே மெதுவாக போக போக தெரியும். ரைட்டில் பார்த்தா கூட வண்டி நிற்கிறது உங்களுக்கு தெரியுங்க. அதாவது கீழே இறங்க வந்து ரெடியாக நின்றுட்டுருக்காங்க. சரிங்க, மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. அப்பா லோடு ஏற்றிட்டு எந்த ஊருக்கு லோடு ஏற்றிட்டு வராரு அப்படின்ட்டு வாட்டர் வாஷ் பண்ணணும், அதெல்லாம் பார்ப்போம்.